பாஜக தேசிய தலைவராக பதவி ஏற்ற மறுநாளே முதல்வர் ஸ்டாலினுக்கு போன் போட்ட நிதின் நபின். பாஜக கூட்டணியில் இருக்கும் எடப்பாடிக்கு கூட போன் போடாமல் முதல்வர் ஸ்டாலினுக்கு போன் போட்டதால் அவமானப்பட்டு போன எடப்பாடி. அதாவது உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சிகளில் ஒன்றுதான் பாரதிய ஜனதா கட்சி. ஜனசங்கம் என்ற பெயரில் இயங்கி வந்த இந்த கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பாஜகவாக உருவெடுத்து இன்று அசுர வளர்ச்சியடைந்து நாட்டின் அசைக்க முடியாத சக்தியாக மாறி இருக்கிறது. இந்தியாவில் இன்று பெரும்பான்மையான மாநிலங்களில் பாஜக தலைமையிலான ஆட்சிதான் நடந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜகவின் முதல் தேசிய தலைவராக வாஜ்பாய், அவருக்கு பிறகு எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, வெங்கையா நாயுடு, நிதின் கட்கரி, அமித்ஷா என பலர் தேசிய தலைவர் பதவியை அலங்கரித்து இருக்கின்றனர். தமிழ்நாட்டில் இருந்து ஜனா கிருஷ்ணமூர்த்தியும் தேசிய தலைவராக இருந்திருக்கிறார். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தேசிய தலைவராக இருந்த காமராஜருக்கு அடுத்தபடியாக தேசிய கட்சி ஒன்றின் தலைவராக இருந்தவர் என்ற பெருமை ஜனா கிருஷ்ணமூர்த்திக்கு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது பாஜகவின் தலைவராக செயல்பட்டு வந்த ஜே பி நட்டா கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செயல் தலைவராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தலைவர் ஆனார். பாஜக தேசிய தலைவரின் பதவி காலம் மூன்று ஆண்டுகள் என்ற நிலையில் அவர் தனது முதல் பதவி காலம் முடிவடைந்த பிறகு தொடர்ந்து சுழற்சி முறையில் இரண்டாவது முறையும் தலைவராக பதவி வகித்து வந்தார். பாஜகவின் புதிய தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பீகார் மாநில எம்எல்ஏவான நிதின் நபின் என்பவர் செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். பாஜக வரலாற்றில் நிதின் நபின் மற்றும் ஜே பி நட்டா ஆகியோர் மட்டுமே செயல் தலைவர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பாஜக மாநில தலைவர் பதவிக்கான தேர்தல் சமீபத்தில் நடந்து முடிந்தது. அதனைத் தொடர்ந்து தேசிய தலைவர் பதவிக்கான தேர்தல் நடைபெறும் என தேர்தல் நடத்தும் அதிகாரியான கே லட்சுமண் கடந்த பதினாறாம் தேதி அறிவித்தார். அதன்படி நேற்று வேட்பு மனு தாக்கல் நடைபெறும் எனவும் இன்று தேர்தல் நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டு இருந்தது. அதன்படி நேற்று காலை முதல் மாலை நான்கு மணி வரை வேட்பு மனு தாக்கல் நடந்தது. இதில் மொத்தம் முப்பத்தி ஏழு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த அனைத்து வேட்பு மனுக்களுமே நிதின் நபீனுக்கு ஆதரவாக தாக்கல் செய்யப்பட்டவை ஆகும். மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் நாடாளுமன்ற பாஜக சார்பில் முப்பத்தி ஏழு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு இருந்தன.
ஒவ்வொரு மனுவிலும் இருபது முன் மொழிபவர்களின் கையெழுத்துக்கள் இருந்தன. தமிழக பாஜக சார்பில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வேட்பு மனு மற்றும் முன்மொழிவு கடிதத்தை வழங்கினார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மூத்த தலைவர் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், சரத்குமார், கரு நாகராஜன், குஷ்பு உள்ளிட்டோர் வேட்புமனு அளிக்கும் போது உடன் இருந்தனர். நாடாளுமன்ற பாஜக சார்பில் அளிக்கப்பட்ட வேட்பு மனுவில் பிரதமர் modi முதன்மை முன்மொழிபவராக கையெழுத்திட்டு இருந்தார். வேட்பு மனு தாக்கல் நேரம் முடிந்ததும் மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டன. நிதின் நபீனுக்கு போட்டியாக யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அவர் பாஜகவின் புதிய தேசிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார். இதற்கான முறையான அறிவிப்பு இன்று வெளியாகும் என கூறப்பட்டு இருந்தது. அது மட்டுமில்லாமல் இன்றே அவர் பாஜக தேசிய தலைவராக பதவியேற்றுக் கொள்வார் என தெரிகிறது. பாஜகவின் பன்னெண்டாவது தேசிய தலைவராக நிதின் நபின் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கட்சியின் இளைஞர் அணியான பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவில் இருந்து உருவானவர்தான் இந்த நிதின் நபின். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற ஏக்தா யாத்திரை போன்ற முக்கிய போராட்டங்களில் முன் நின்றவர். சத்தீஸ்கர் மாநில பாஜக மேலிட பொறுப்பாளராக இருந்து அங்கு கட்சி வெற்றி பெற முக்கிய பங்காற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய கடின உழைப்பையும் நிர்வாக திறனையும் கவனித்த பிரதமர் modi மற்றும் அமித்ஷா ஆகியோர் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இவரை கட்சியின் தேசிய செயல் தலைவராக நியமித்தனர். அதுவே இவர் தேசிய தலைவர் ஆவதற்கான முதல் படியாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாஜக தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிதின் நபின் பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களை போனில் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நம்ம தமிழகத்தில் பாஜக கூட்டணி கட்சிகளில் ஒன்றான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்பு கொண்டு பேசுவார் என்று அதிமுகவினர் எதிர்பார்த்த நிலையில் நிதின் நபின் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. கூட்டணி கட்சி தலைவரான எடப்பாடி அவர்களிடம் பேசாமல் ஸ்டாலின் அவர்களிடம் பேசியதற்கு காரணம், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவால் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் பாஜக காய் நகர்த்தி வருகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
மேலும் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது அரசியல் மரபாக இருந்து வருகிறது. மேலும் இன்னும் மூன்று மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த கூட்டத்தொடர் அரசியல் ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வழக்கம் போல தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரை வாசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவையின் தொடக்கத்தில் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என கூறி ஆளுநர் ஆர் என் ரவி தனது உரையை வாசிக்க மறுத்தார். தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதம்தான் பாடப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆளுநர் எந்த உரையும் வாசிக்காமல் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறினார். இந்த நிகழ்வு அவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஆளுநர் உரை வாசிக்கப்பட்டதாகவே அவை ஏற்க வேண்டும் என்ற தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்திற்கு பிறகு அவையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநரின் நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்தார். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை என பேரறிஞர் அண்ணா அன்றே கூறியிருக்கிறார். அந்த வார்த்தைகள் இன்று மீண்டும் பொருத்தமாகி இருக்கின்றன. தமிழ்நாடு ஆளுநர் உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறி இருக்கிறார். இது சட்ட விதிகளுக்கும் சட்டமன்ற மரபுகளுக்கும் முற்றிலும் எதிரான செயலாகும் என ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.